ஒருத்தர் தமிழ் சினிமாவில் புதுசா ஒருத்தர் என்டர் ஆயிருக்காருன்னு ஒரு பெரிய பிரம்மாண்ட விழாவே எடுக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு ஆள் சிவி குமார் சார். ஏன்னா எதிர்பார்க்கவே இல்லை. இன்னைக்கு சார்ட்ட கால் பண்ணி சொன்ன காலைல கண்டிப்பா சின்ன படம் கண்டிப்பா சப்போர்ட் பண்ண வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. சுபாஷ் சார், இந்த படம் பார்க்கும்போதே சாருக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆரம்பத்துல இருந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டே இருக்கிற சுபாஷ் சார் வந்ததுக்கு ரொம்ப நன்றி சார். சௌந்தரண்ணே வந்தோடனே பார்த்தோன்னே சொன்னார், இந்த நேட்டிவிட்டி உள்ள போயிடுச்சு, படத்துக்குள்ள ஒரு கிராமத்துக்குள்ள போன மாதிரி இருந்தது. அவர் ஐடியாஸ் எல்லாமே சொல்லிட்டு இருந்தாரு. மெயினா இப்ப தாவைக்கல் இணைஞ்சிருக்காரு, அதுக்கு மெயின் வாழ்த்துக்கள். தொடர்ந்து சமூக சேவை செஞ்சுட்டு இருக்காரு, சினிமாலையும் ரெண்டு பேரையும் ஓட்டிட்டு இருக்காரு, அதுக்கு வாழ்த்துக்கள். எங்க படத்தோட டீம், எனக்கு வாய்ப்பளித்த இயக்குனர் முருகராஸ் அண்ணன், சார் ஆனந்த் சார், கண்ணன் மாஸ்டர் எல்லாருமே. நிலவை பார்த்து பண்ண இந்த பாட்டு வந்து ஆக்சுவலா ரெண்டு பாட்டுமே தேவாசாரோட ஆசீர்வாதத்துல ஹிட் ஆனது. மக்களுக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். பிரஸ் அண்ட் மீடியா மெயின், ஏன்னா அவங்க தான் மே மாசம் ஃபுல்லாக நாங்கள் இந்த பாட்டு ரிலீஸ் பண்ணோம், எவ்வளோ சப்போர்ட் பண்ணி ஷேர் பண்ண முடியுமோ எல்லாம் ஷேர் பண்ணாங்க. மியூசிக் டைரக்டர் கெவின் இந்த படத்துக்கு ஆரம்பத்துல இருந்து எண்டிங் வரைக்கும் இப்போ வரைக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு. ஏன்னா டீசர்ல நாங்கள் ஒரு ஒன் வீக்ல இப்போ போடணும்னு சொன்னோனையுமே உடனே உடனே ஒரு பாட்டு ரெடி பண்ணி உடனே டியூன் போட்டு அது எல்லாத்துக்கும் பிடிக்கிற மாதிரி அதை ஹிட் பண்ணிட்டாரு. அப்புறம் இந்த படத்துக்கு ஆர்டிஸ்ட் சுதாக்கா, அப்புறம் எல்லாருமே இந்த படத்துக்கு எவ்வளவு சப்போர்ட் பண்ண முடியுமோ சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன்னா இப்போ இது வந்து புதுமுக நாயகனா இப்போ நான் வரணுங்கும் போது இவ்வளவு பேர் சப்போர்ட் பண்ணி எனக்கு பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா இது நான் மெயினாக நன்றி தான் எல்லாத்துக்கும் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஏன்னா இது ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர்ல இருந்து எஸ்ஏசி சார்ல இருந்து பார்த்திபன் சார், விக்ரமராஜா சார், இருக்கிற செலிபிரிட்டிஸ் எல்லாருமே எனக்கு ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. ஜேம்ஸ் வசந்தன் சார்ல இருந்து இதில் நான் எதிர்பார்த்ததே இல்லை. எல்லாரும் படம் நல்லா, அந்த ஃபர்ஸ்ட் லுக்கே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது அப்படின்னு சொல்லி சுதீஷ் சார், எல்கே சுதீஷ் சார் உட்பட எல்லாரும் பாராட்டிட்டு இருந்தாங்க. இன்ஃபேக்ட் பாக்கியராஜ் சார்னால வர முடியல, அவர் கண்டிப்பா என்னோட விஷயத்தை சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தாரு. ஸோ அவருக்கு ரொம்ப நன்றி சார். செல்வமணி சாரும் நேற்று ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தோம், ஒரு சில இஷ்யூஸ்னால இன்னைக்கு வர முடியல, அவர் அவுட் ஆஃப் ஸ்டேஷனு. ஸோ எனக்கு பாராட்டின எல்லாத்துக்குமே என்னோட நன்றி மட்டும்தான் என்னால் சொல்ல முடியும். ஏன்னா இப்போ இந்த கடுக்கா படம் வந்து நீங்க கிராமத்து படம், பட் அதுல என்ன இருக்கு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா அதுல நாங்க ட்ரெய்லர்லயும் டீசர்லயும் காட்டாத ஒரு கண்டென்ட் உள்ள வச்சிருக்கோம். ஆக்சுவலா அது நீங்க எல்லாருமே படம் பார்க்கும்போது உங்களுக்கு அது புரியும். ஏன்னா இங்க படம் இப்போ நீங்க நினைக்கிற மாதிரி பெரிய பிரம்மாண்டம், இந்த ரத்தம் தெறிக்க தெறிக்க அப்படிம்பாங்களா அந்த மாதிரி படமோ இல்ல பெரிய ஸ்கிரீன்ல ஒரு டூ பீஸ்ல ஒரு ஹீரோ நடக்க ஓட்டுற அந்த மாதிரி ஒரு பிரம்மாண்ட படமெல்லாம் இல்ல. எங்களோட பிரம்மாண்டம் கதையில இருக்குது. அந்த கதையில தான் நாங்க அந்த பிரம்மாண்டத்தை வச்சிருக்கிறோம். அதை நீங்க படத்தை பார்க்கும்போது உங்களுக்கே புரிஞ்சிடும் ஆக்சுவலா. அதுக்கு என்ன இயக்குனருக்கு நான் இன்னொரு டைம் நான் நன்றி சொல்லிக்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு பிரம்மாண்ட கதையுள்ள ஒரு படத்தை, ஏன்னா சொல்லுவாங்க எல்லாருமே ஃபைட்டு வேணுமா ஃபைட் இருக்குது, சாங் வேணுமா சாங் இருக்குது, காமெடி வேணுமா காமெடி இருக்குதுன்னு கேட்டுட்டே இருப்பாங்களா. முதல்ல படம் பண்ணும்போது கதை வேணுமா, கதை முதல்ல படத்துல இருக்குதா அப்படிங்கிறத நீங்க நோட் பண்ணணும். எல்லாமே கேக்குறீங்க சாங் வேணும் காமெடி வேணும்ட்டு, கதை முதல்ல இருக்கான்னு நீங்க பாத்துட்டீங்கன்னாவே அதுக்கான ஒரு நல்ல திரைக்கதை கண்டிப்பா அந்த படம் ஹிட் ஆகும். ஏன்னா அது சின்ன படம் பெரிய படம்லாம் நாங்க வந்து டிஃபரன்ஷியேட் பண்ண விரும்பல.
ஏன்னா நாங்கள் ஒரு நல்ல படம் கொடுத்துருக்கோம். ஆடியன்ஸ் என்ஜாய் பண்ற மாதிரி ஒரு நல்ல ஃபன்னா ஒரு ஜனரஞ்சகமான படம். ஸோ அந்த எல்லாரும் நீங்க பார்த்து மெயினாக ப்ரெஸ் அண்ட் மீடியா பார்த்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். ஸோ எனக்கு வாய்ப்பளித்த எல்லாத்துக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். Thank you so much.
வாழ்த்துக்கள். அடுத்ததாக இங்க வந்து பேசக்கூடிய சிறப்பு விருந்தினர் பத்தி சொல்லணும்னா, ஊர்ல இருந்து பேர் வாங்கணும்ட்டு கிளம்பி வருவாங்க. ஆனா இங்க இவர் கிளம்பி வந்துட்டு ஊர் பேரா வச்சு படங்களை எடுத்து பேர் வாங்கின ஒரு இயக்குனரா வந்து வலம் வந்தவர். இப்போ வந்து பிஸியான நடிகரா வந்து இருக்காரு. நம்மளுடைய பேரரசு அவர்களை படக்குழுவை வாழ்த்தி பேசுமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
இப்போ நான் வந்து நல்லா கிளம்புறியா? அவர் உதயமாசம் போயிட்டாரா? அடுத்து மகிழ்ச்சியில் இருக்கவர். அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் கிருஷ்ண ஜெயந்தி வாழ்த்துக்கள். கிருஷ்ண ஜெயந்திக்கு ஆடியோ ரிலீஸு, விநாயகர் சதுர்த்திக்கு படம் ரிலீஸு. கரெக்டாக ரூட் தான் போய்க்கிருக்கான்னு நினைக்கிறேன். இந்த படத்தை பற்றி பேச நான்லாம் சொல்லணும் அவசியம் இல்லை. ஏன்னா அந்த படத்தை ரிலீஸ் பண்ண போகிறது தனஞ்சயன் சார். அவர் ஒரு படத்தை நல்லா இருக்குன்னு சொன்னாலே பெரிய விஷயம். ஆனால் அந்த படத்தை பார்த்து அவரே வாங்கி ரிலீஸ் பண்ணுறாருன்னா சொல்லவே தேவையில்லை, படம் நல்லா வந்திருக்குங்கிற நம்பிக்கை கண்டிப்பாக நல்லா வந்திருக்கும். ஏன்னா தஞ்சை சார் வந்து பெரிய அனலிஸ்ட். அவர் ஒரு படத்தை பார்த்தோம், பரவாயில்ல நல்லா இருக்கு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போக மாட்டார். நிறைய குறையில அனலைஸ் பண்ணுவார். இது என்ன குறை, என்ன நிறை, என்ன பண்ணியிருக்கலாம். அந்த அளவுக்கு அவர் ஒரு டிக்ஷனரி மாதிரி அவர் இந்த படத்தை வாங்கி ரிலீஸ் பண்ணுறாங்கும் போது இந்த படம் கண்டிப்பாக வெற்றி அடையும்.
ஆர்மி பாப்பா.
கடுக்கா கடுக்கானாங்க. எங்கள் ஊரில் நிறைய கடுக்கா நிறைய பேர் கொடுப்பாங்க. அப்புறம் சொன்னாங்க டிம்கி கடுக்கா, டிம்கி வேற கடுக்கா வேற. டிம்கிங்கிறது சும்மா அப்படி அப்படி ஏமாற்றி போகிறது, வரேன்ட்டு வரலைங்கிறது, காசு தரேன்ட்டு தரேங்கிறது. கடுக்காங்கிறது நம்ப வச்சு ஏமாத்துறது, ஒரு நம்பிக்கை சொல்கிற மாதிரி தான், நம்ப வச்சு ஏமாத்துறது. அந்த மாதிரி அப்போல்லாம் நிறையா கடுக்கா. ஒரு பையன் ஒரு பொண்ணை லவ் பண்ணால் அந்த பொண்ணு சொல்லுவாங்க, ஏற்கனவே ரெண்டு பொண்ணுக்கு கடுக்கா கொடுத்துருக்கான் பார்த்தும்பாங்க.
அது மாதிரி பொண்ணு, சில பொண்ணுங்க சும்மா அப்படியே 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 ஒரு டீல் விடுவாங்க அப்படியே. அப்போ சொல்லுவாங்க, டேய் பார்த்துடா, ஏற்கனவே 2-3 பையனுக்கு இந்த பொண்ணு கடுக்கா கொடுத்துருக்கும்பாங்க. அப்போ உஷாராகணும். அது கடுக்காங்கிறது சும்மா ஏதோ அந்த காய் கடுக்கா காய் இருந்துச்சுன்னா முடிஞ்சு வச்சு, லைஃப் முடிஞ்சு வச்சு. ஒரு கடுக்கு. இப்போ இந்த படத்தில் வந்து 2 ஹீரோ, இந்த 2 ஹீரோவுக்கு யார் இந்த ஹீரோன்னு யாருக்கு கடுக்கா கொடுக்குறங்கிறது தான் மேட்ருன்னு தோணுது எனக்கு. கதாநாயகி வந்து ஹீரோவுக்கா ரெண்டாவது ஹீரோவுக்கா கடுக்கா கொடுத்தது யாருக்கு? ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அந்த கதாநாயகி யாருக்கு கடுக்கா கொடுத்துருக்குன்னா ப்ரொடியூசருக்கு நல்லா கொடுத்துருக்கு கடுக்கா. மேடையில் புலம்புற அளவுக்கு சரியான கடுக்கா கொடுத்துருக்கு. இதுதான் கடுக்கா. கடுக்காக்கு மீனுங்கிறது நம்ப வச்சு ஏமாத்துறது. நம்ம நடித்த படத்துக்கு ஆடியோ ரிலீஸுக்கு வரணும்ல. போஸ்டில் ஊரில் நிறைய போஸ்டர் பார்த்தேன், ஹீரோட சைடில் இருக்காங்க ரெண்டு பேரும், அந்த பொண்ணு சென்டராக இருக்குது. அப்படி போட்டு கடுக்கா கொடுக்கலாம் பாருங்களேன். நீங்கள் போய் பப்ளிசிட்டி அந்த பொண்ணு தான் அதிகம் பண்ணுறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க. அதனால் கதாநாயகி ப்ரொடியூசருக்கு கடுக்கா கொடுத்து விட்டது. சாங் ரெண்டு சாங்குமே ரொம்ப நாளைக்கு அப்புறம் அந்த கிராமத்து சூழலில் போடுற சாங் எப்பவுமே ஹிட் ஆயிரும். அதுவும் தேவாசரை பாடியிருக்காரு. தேவாசர் ஏற்கனவே அது பாருங்க, எல்லா பாட்டுமே ஹிட்டு. அவரே இந்த ஐயோ ஐயோ அவர் ரெண்டு மூணு போட்டார். ஐயோ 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 அவர் தானே சார்? ஆமாம், ஐயோ ஐயோ அப்படின்னு அவர் பாடம், அதுவும் ஹிட்டு. இங்கேயும் ஐயோன்னு சொல்கிறீங்க, ஐயோனாலே ஹை லெவலில் போயிருன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி லிரிக்ஸு பாடல் எல்லாரும் அது மட்டும் இல்லை, நிறைய இடத்துல வரிகள் ரொம்ப ஃபஸ்ட்டு வரிகள் புரிகிற அளவுக்கு மியூசிக் மியூசிக் போட்டிருந்தார். அவருக்கு மியூசிக்கு நன்றி. ஆனால் வரிகளும் புரியுறது இல்லை. ஆனால் ரெண்டு பாட்டும் நல்ல வரிகள் நல்லா இருந்தது. கதாநாயகன் விஜய் கௌரிஸ் பெரிய நம்பிக்கையோட, பெரிய முயற்சியோட, ஒரு லட்சியத்தோட இந்த படத்தில் இறங்கியிருக்கிறாரு. ஹீரோக்கான அந்த முக வெட்டு கரெக்டாக இருக்குது. அட்டகுத்தி தினேஷ் கொஞ்சம் பேச ஞாபகப்படுத்துகிறாரு, அந்த சாயல் இருக்குது.
அந்த சாயல் இருக்கும்போது திரும்ப நம்ம அவர் ஞாபகப்படுத்துற மாதிரி நம்மளோட ஆக்டிங் இருக்கக்கூடாது. 2-3 இடத்துல அந்த அப்படி பண்ணுறீங்கல்ல, அந்த கெத்து, அது டக்கு நம்ம நீங்கள் நடிக்கும்போது அவர் ஞாபகம் வந்துடுது. அதை மட்டும் நீங்கள் தவிர்த்துக்குங்க. உங்களுக்கு அழகான ஒரு ஒரு கதாநாயகனுக்கான முக வெட்டு, முக அமைப்பு, திறமை எல்லாமே இருக்கும்போது நம்ம தினேஷ் மாதிரி இருக்கோம் அப்படின்னு உள்ள நினச்சிட்டே இருந்தாலே தினேஷ் மாதிரி ஆக்டிவிட்டி வரும். நம்ம புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா அப்படியே ரஜினி மாதிரி தான் இருப்பார். அவர் ரஜினி மாதிரி இருக்கிறதுனால தான் அந்த ரஜினிகாந்துங்கும் போது இவர் விஜயகாந்த்னு வச்சுட்டார், பேர்லேயே காந்துன்னு வச்சுட்டார். ஆரம்ப காலத்தில் 2 படம் இருந்துச்சு, தூரத்தீடி முழக்கம், சட்டம் ஒரு இருட்டறை, அதெல்லாம் பார்த்தா படம் பார்க்கும்போது ரஜினி பார்க்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஹேர் வச்சிருப்பாரு, நட விட அப்படியே ரஜினி மாதிரி இருக்கும். அப்புறம் உஷாராயிட்டார், நமக்குன்னு தனித்துவம் இல்லைன்னா சரியாக வராது அப்படின்னு ஒரு காலகட்டத்தில் அவருக்கு சர்க்கிள் வந்தது. அதான் ஆட்டோ ராஜா, ஜாரு நீதி எல்லாமே அந்த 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 ஸ்டைலில் இருக்கும். ஒரு சர்க்கிள் வந்ததுக்கு அப்புறம் டோட்டலாக விஜயகாந்த் அவருக்குன்னு ஒரு ஸ்டைல், நடையிலிருந்து டைலாக் டெலிவரியிலேருந்து அவர் ஃபைட்டு டோட்டலாக அவரை தனக்குன்னு ஒரு ஸ்டைலை மாற்றிக்கிட்டார். அதுக்கப்புறம் கேப்டன் பிரபாகரன் வந்ததுக்கப்புறம் அவர் ரஜினி பக்கத்தில் வந்துட்டார். ரஜினி கமல் அப்படி இருக்கும்போது அடுத்து விஜயகாந்த்ங்கிற ஸ்டேஜுக்கு வந்துட்டார். அவன் ஒரு நடிகரோட சாயல் இருக்கும்போது நம்ம அவரோட நடிப்பும் சாயல் வந்துடக்கூடாது, அது கொஞ்சம் மைனஸ் ஆயிரும். ஒரு அண்ணா அக்கறையாக சொல்கிறாங்க ஒன்றில். தனஞ்சன் சார் கரெக்டான படத்தை நீங்கள் எடுத்திருக்கீங்க. ஏன்னா படம் பார்க்கும்போது சில டேரக்ட்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக இது கதையை நம்பி எடுத்த படம், அது நல்லா தெரியுது உங்களுக்கு. இன்னொன்று இணையத்தில் சொன்னார், ஏன்னா இப்போல்லாம் ஒரு ஒரு நடிகராக அவங்களே ப்ரொடியூஸ் பண்ணி இறங்கும்போது சோலோ ஹீரோ தான் விரும்புவாங்க. இன்னொரு ஹீரோவை இன்னொரு செகண்ட் ஹீரோ இருக்கனால விரும்ப மாட்டாங்க ஃபஸ்ட்டு. நான் நம்மளை நிலை நிறுத்திக்கணும் அப்படின்னு ஒரு இது இருக்கும். நான் அதெல்லாம் இல்லாமல் கதைக்கு இன்னொரு ஹீரோ தேவையா, இன்னொரு ஹீரோ போடு. கதைக்கு 4 ஹீரோ தேவையா, 4 ஹீரோ போடு. ஏன்னா கதைக்கு என்ன தேவையோ அதை எடுத்துக்கணும். அதை எடுத்துட்டு பண்ணுறவன் தான் சிறந்த டைரக்டர். ஹீரோக்களுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் கொண்டு வச்சுக்கிட்டுங்கிறது டைரக்டர் இல்லை. அப்போ நம்ம இயக்குனர் செல்வராசு அதுதானே சாரி, அவனுக்கு குழப்பம் பேசும், முருகதாஸ் மாதிரி வருதா, முருகராசு.
முருகராசு.
ஆமாம், முருகராசு நல்லா ஒரு நேட்டிவிட்டியாக லொக்கேஷன் சரி, அதே மாதிரி ஹீரோ ஹீரோனை பார்க்கும்போது ஒரு யதார்த்த முகமாக இருக்கும். எங்கேயுமே அவர் ஆர்டிஃபிஷியலாக ஒரு மேக்கப்லாம் அதிகம் போடாமல் ரொம்ப ஃபேஸ் யதார்த்தமாக, நடிப்பும் சரி லைவாக வாங்கியிருக்கீங்க. கடுக்கா ஏமாத்தாது, டைட்டில் தான் கடுக்காத தவிர கண்டிப்பாக ஆடியன்ஸ் ஏமாத்தாதுன்னு நம்பிக்கை வந்துருச்சு. இப்போ நிறையா சொன்னாங்க. இப்போ இந்த தேட்டர் பிரச்சனை, அதை பிரச்சனை நம்ம பேசிட்டே தான் சார் இருக்கோம். இது வந்து எங்கே எப்போ போய் முடிவுக்கு வரும்னு தெரில, யார் பக்கம் தப்புன்னு தெரில. சினிமாவில் இருக்கிறவங்களே சினிமாவுக்கு ஆபத்தாக இருக்காங்க. அதான் இன்னொன்று வெளிப்படையாக சொல்லணும்னா, சினிமா நல்லா இருக்கணும்னு நினைக்கணும், நாம மட்டும் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடாது. அதான் சார் இங்கே மேக்ஸிமம் எல்லாரும் மேக்ஸிமம் தயாரிப்பாளராக இருக்கட்டும், ஹீரோக்களாக இருக்கட்டும், இயக்குநர்களாக இருக்கட்டும், எல்லாருமே சுயநலம் பெரிய போச்சு. அதனால இந்த பிரச்சனை வந்துட்டே இருக்குது. நம்ம படம் மட்டும் நல்லா ஓடிடணும், நம்ம படம் மட்டும் நல்லா ரிலீஸ் ஆயிடணும், நம்ம மட்டும் பெரிய கிளாஸ் வந்துடணும், இப்படி எல்லாம் யோசிக்க யோசிக்க அப்படி சினிமா நல்லா இருக்கும். சினிமா நல்லா இருக்காது. பொதுவாக யோசிக்கணும். அதுவும் வேணாம், வளர்றவங்க, வளர்ற இயக்குநர்கள், வளர்ற கதாநாயகர்கள், சின்ன ப்ரொடியூசர்ஸு, இவங்களாம் வெற்றி அடைகிறது தான் குறியாக இருப்பாங்க. அவங்க லட்சியம் பூரா எங்கே இருக்கும், எப்படியாவது வெற்றி அடைஞ்சிடணும், எப்படியாவது சாதிச்சிடணும். அவங்க சினிமா காப்பாற்ற நினைப்பாங்களா? புதுசு என்னதான் முருகராசு இருக்காரு, அவர் சினிமா காப்பாற்ற நினைப்பார். அப்போதைக்கு அவர் காப்பாற்றிக்கணும் சார், அவர் படத்தை வெற்றி அடைய நினைப்பார். இந்த புது ஹீரோ வந்திருக்காரு விஜய் கௌரிஸ், அவர் இப்போ வந்து சினிமா காப்பாற்றணும் தனிச்சு டிஸ்கஸ் பண்ணுவாரா, எப்படி சார் சினிமா காப்பாற்றலாம்ட்டு? அவங்களுக்கு முதல் படம், இந்த படத்தை எப்படி வெற்றி அடைய வைக்கணும், நம்மளை எப்படி நிலை நிறுத்தணும், நம்ம எப்படி வெற்றி அடையணும், இதில் தான் புது இயக்குநர்களுக்கு, புது கதாநாயகர்களுக்கு, புது தயாரிப்புகளுக்கு கவனம் அங்கே தான் இருக்கும். இதில் சம்பாதிச்சு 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 7 தலைமுறைக்கு அழிக்க முடியாத அளவுக்கு சொத்து சம்பாதிச்சிருக்கோம்ல சினிமாவில். நம்ம தான் சார் யோசிக்கணும், சினிமா காப்பாற்றணும், நம்ம யோசிக்கணும். சினிமா கொடுத்த காசுல இன்னைக்கு செல்வ செழிப்போட, அழிக்க முடியாத சொத்தோட, பேரும் புகழோட இருக்கும்ல, இதெல்லாம் யார் கொடுத்தா? யார் கொடுத்தா? சினிமா யார் கொடுத்துச்சு? அவங்க யோசிக்கணும் சார். அவங்களாம் யோசிக்க ஆரம்பிச்சாங்கன்னா இது ஒரு தீர்வு வரும். நம்ம படம் சம்பாதிச்சா போதும், நம்ம உடல் ரிலீஸ் ஆனால் போதும், அப்படிங்கும்போது நம்ம மட்டும் பணம் எடுத்தால் போதும், நம்ம இத்தனை கலெக்ஷன் காட்டினா போதும், நாம நான் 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 எப்படி இருக்கும். அதனால் அவர் ஆர் உதயகுமார சார் இருக்கட்டும், சுபாஷ் இருக்கட்டும், நம்மளாம் இங்கே மேடையில் பேசுகிறோம் பேசுகிறோம் பேசுகிறதும் ஆதங்கம் தான் தவிர இதுக்கு தீர்வு இல்லை. இதுக்கு தீர்வுங்கிறது சினிமாவில் சம்பாதிச்சு சினிமா புகழோட இன்னைக்கு அப்படி சிம்மாசனத்தை உட்காந்துருக்காங்களே இவங்க எல்லாம், நான் சொல்கிறேன் டைரக்டர், தயாரிப்பாளர், நடிகர் எல்லாம் சொல்கிறேன். இதுக்கப்புறம் என்ன சார் சம்பாதிக்க வேண்டியிருக்கு?
இதுக்கப்புறம் சம்பாதிக்க வேண்டியிருக்கு. சினிமா வாழ வைக்கணும். நம்மளை வாழ வச்ச சினிமாவை நாம வாழ வைக்கணும்ல, அதுதான் இங்கே இல்லை. இன்னைக்கு ஒரு படம் ரிலீஸ் ஆகுதுன்னு வச்சுங்களேன், அது நல்லா இருக்கு நல்லா இல்லை அப்படிங்கிறது அடுத்த விஷயம். ஒரு படம் விமர்சனத்துக்கு உள்ளானதான், யார் நடித்த படமாக இருக்கட்டும், ஒரு படம் வெளியே வந்துட்டாலே அது விமர்சனத்துக்கு உள்ளான படம் தான். ஆனால் அந்த படத்தை பற்றி விமர்சனம் இருக்குமே தவிர இன்னைக்கு அப்படி இல்லை. இந்த படம் ஓடக்கூடாது, இந்த படத்தை ஒழிச்சிடணும், இந்த படத்துல மக்கள் போய் பார்த்துடக்கூடாது, இந்த வன்மத்தை கக்குறது இன்னைக்கு நிறைய விமர்சனங்கள் இருக்கு. இன்னைக்கு நிறைய ஒரு படத்தை விமர்சனம் பார்க்கும்போது நல்லா ஃபேஸ்புக்கில் பார்த்தா ஒரு பத்திரிகையாளர்கள் விமர்சனம் பண்ணுவாங்க, சில மீடியாக்கள், ஒரு தரமான மீடியாக்கள் அவங்க விமர்சனம் பண்ணுவாங்க. அப்போ அதை பார்ப்போம். அப்போ அவங்க சரியாக நிறைய குறை எடுத்து சொல்லுவாங்க, பத்திரிகையாளரும் சரி மீடியாக்களும் சரி. ஆனால் இன்னைக்கு படம் பார்த்தவங்க எல்லாருமே விமர்சகர்கள். ஃபேஸ்புக்கில் விமர்சனமாக போய்கிட்டு இருக்கு. அதுவும் நல்லபடியாக நான் சரி, நான் படம் நல்லா இருக்கா நல்லா இல்லாத படத்தை நீங்கள் நல்லா இருக்கு சொல்றது அது சொல்லணும்னு சொல்லலை, வன்மமாக இருக்கு சார், கேவலமாக திட்டுறது. இவங்களாம் பெரிய சாதிச்ச மாதிரியும் இவங்களுக்கு பெரிய வெற்றி கொடுத்த மாதிரியும் சரியா சரி சரின்னு சொல்லிடுறாரு. அவ்வளோ மேட்ரு முடிஞ்சது. யார் ஒன்று சரியாக சொல்ல அந்த வன்மம் தான் சார். வன்மத்தை வாந்தியா எடுக்கிறது அன்னைக்கு இதாக இருக்குது. இதை தடுக்கணும் சார். நான் சொல்றது, நீங்கள் நம்ம படம் ரிலீஸ் பண்ணுறோம், அடுத்து சார் இன்னைக்கு ஒரு படத்தை இதில் வந்து ஒரு ஜாதி ரீதியாகவும் சில விமர்சனங்கள், ஒரு படத்தை அவன் பிடிக்காத படம் தான் ஒழிச்சிடணும். மத ரீதியாகவும் இன்னைக்கு விமர்சனம் வருது, அரசியல் ரீதியாகவும் இன்னைக்கு விமர்சனம் வருது, ஒரு நடிகர்கள் இன்னொரு நடிகர்கள் இந்த மோதல் ரீதியாகவும் விமர்சனம் வருது. ஒரு படத்துக்கான விமர்சனம் இல்லை. இதுதான் இன்னைக்கு நடக்குது. ஒருத்தன் பிடிக்காத ஜாதிக்கான படம் வந்தால் இது எப்படியா ஓச்சிரும் வரிஞ்சு கட்டிட்டு இறங்கிறாங்க. ஒரு பிடிக்காத நடிகருக்கு படம் வந்தால் எப்படி ஓடக்கூடாது, அதுக்கு வரிஞ்சு கட்டிட்டு விமர்சனம் பண்ணுறாங்க. விமர்சனங்கிறது அது ஒரு நியாயம் இருக்கும்ல, உன் வன்மம் இருக்கக்கூடாதுல்ல. இன்னைக்கு அதை ஒழிச்சா போதும் சார். நீ அதை ஒழிச்சா போதும். இன்னைக்கு அதை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கு இன்னைக்கு. அப்புறம் தியேட்டர்கள் ஒதுக்குறது இதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். அப்புறம் அதாவது உதயகுமார் சார் அவர் ரெகுலராக நாங்கள் பேசிட்டே இருக்கோம். இதுக்கு ஒரு சீக்கிரம் நம்ம வந்து ஒரு நடிகர்லேருந்து எல்லாருமே சின்ன சின்ன படங்களையும் வாழ வைக்கணும். பெரிய படங்கள் வந்து அவங்க போட்ட காசை எப்படி வசூல் பண்ணுற திட்டம் போடுறாங்க, அதில் சின்ன பொண்ணு நசிங்கிடக்கூடாது. அதுக்கும் சில வழிமுறை இருக்கணும். இந்த போன வாரம் ரிலீஸ் ஆச்சு சின்ன சின்ன படங்கள். உண்மையிலேயே போனோட அக்யூஸ்ட் நல்ல படம், சரண்டர் அப்படின்னு படம் ஒரு நல்ல சிறந்த படம், இல்லை ஹிட்டு வந்துருச்சு. முதல் பக்கம் எல்லாமே நல்ல படங்கள் தான், சில படம் ஹிட்டும் ஆயிருக்கு. இப்போ அடுத்து பெரிய படம் வரும்போது அந்த ஓடிக்கு இருக்க படத்தையும் மொத்தமாக தூக்க வேண்டிய நிலைமை வருதுல்ல, அதை தடுக்கணும் சார். நீங்கள் ஒரு வாரத்துக்கு படம் வந்திருக்கு, அது அப்போ தான் பேர் எடுத்திருக்கு, நல்லா இருக்குன்னு வந்து வந்து ரிசல்ட் வந்திருக்கு, கொஞ்சம் அப்படியே மக்கள் பார்க்கணும்னு நினைக்கிறாங்க. அப்போ இன்னொரு பெரிய ஹீரோ படம் வரும்போது அதான் வலிச்சு தொடச்சி தூக்கி எரிஞ்சிடும். அப்போ முன்னாடி ரிலீஸ் பண்ண முடியல, பின்னாடி ரிலீஸ் பண்ண முடியல. இதெல்லாம் நீங்கள் பெரிய நடிகர் எல்லாத்தையும் கூட்டி வச்சு பேசணும், அவ்வளோ. நம்ம வந்து ஏன்னா சினிமா நல்லா இருக்கணும்னா சினிமாவால் வாழ்ந்தவர்களை கூப்பிடுங்க, பேசுவோம், அப்போ தான் இது நல்லா இருக்கும். இது மோசம் போயிட்டு இருக்கலாம், மோசம் போயிட்டு இருக்க முடியாது. கடுக்கா நான் சின்ன டீமு, 2-3 பேர் சேர்ந்த படம் பண்ணியிருக்காங்க. தனஞ்சய் சார் கண்டிப்பாக இந்த படத்தை கரெக்டாக ரிலீஸ் பண்ணி சரியான வெற்றி அவங்களுக்கு வாங்கி கொடுத்துவார். அதனால் அடுத்து இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் விஜய் கௌரிஸ் வந்து வெற்றி பட நாயனா உருவாயிருவாங்கிற நம்பிக்கை இருக்குது. இந்த படம் வெற்றிக்கு அப்புறம் நிச்சயம் இந்த ப்ரொடியூசர்லாம் திரும்ப அடுத்த படம் ஒன்று ஆரம்பித்து தொடர்ந்து வெற்றி படங்களாக கொடுங்க, நல்ல படங்களாக கொடுங்க. கதை தான் முக்கியம். மக்களாம் புரிஞ்சுட்ட வரைக்கும் இன்னைக்கு வந்து பட்ஜெட் பெருசாக அதெல்லாம் இல்லை, கதை நல்லா இருந்தால் வருவாங்க. 2-3 வருஷமாக நல்ல கதை உள்ள கதை சொல்ல படம் ஓடி இருக்கு. மக்கள் மேலே கொஞ்சம் குறையுமே இல்லை சார். நான் பதில் சொல்கிறேன், மக்கள் குறையில. லப்பர் வந்து ஓடிச்சு, குடும்பஸ்தன் ஓடிச்சு, எத்தனை படம் சின்ன படங்கள்லாம் ஓடி, இந்த அக்யூஸ்ட் ஓடி இருக்கு, எல்லாம் வந்து ஓடி இருக்கு. சின்ன படம் நல்லா இருந்துச்சுன்னா ஒரு படம் படமாக இருந்தால் ஓடுது சார். படம்ன்ற பேரில் அவங்கள போட்டு குத்தி குதறினாங்கன்னா ஆடியன்ஸ் ரிஜெக்ட் பண்ணிடலாம். கண்டிப்பாக கடுக்கா நல்ல படமாக இருக்கும், வெற்றி படமாக இருக்கும். எல்லாருக்கும் வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றி sir, thank you so much. அடுத்ததா வந்து பேசக்கூடியவர், திரைத்துறையில ஒவ்வொருவரும் நல்ல முறையில பயணிக்கணும் அப்படின்ட்டு ரொம்ப ஃபெமிலியரா இருக்கக்கூடிய இயக்குனர்கள், எழுத்தாளர்கள், அப்புறம் டெக்னீஷியன்ஸ் இவங்களெல்லாம் கூட்டிட்டு வந்து வகுப்புகள் நடத்தி அவங்க எல்லாருமே வந்து பயன்பெற செய்யக்கூடிய வகையில வந்து சார் இயங்கிட்டு இருக்காரு. கூடுதலா இன்னைக்கு பார்த்தோம்னா கடுக்கா திரைப்படம் தமிழ்நாடு முழுவதும் மிக சிறந்த வகையில போய் சேரணும்ட்டு கடுக்கா டீமுக்கு உறுதுணையா இருக்கக்கூடிய பாப்டா நிறுவனர், எழுத்தாளர், தயாரிப்பாளர் திரு தனஞ்சயன் அவர்களை பேசுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
Thank you Sumaya ma'am. எனக்கு தெரியும் எல்லாரும் தலைவன் தலைவி ஃபங்க்ஷனுக்கு போகணும், டைம் ஆயிடுச்சுன்னு தெரியும் எனக்கு. வெற்றி விழாக்கு போக போறீங்க. ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் உங்களை அனுப்பிச்சிடலாம், முடிச்சிடலாம்ல? ஓகே. அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். அண்ட் வெகு சிறப்பாக இந்த விழா நல்லபடியாக நடந்தது. அண்ட் இதுக்கு கலந்துட்ட உதயகுமார் சாருக்கு, பேரரசு சாருக்கு அண்ட் சுபாஷ் சாருக்கும் சி வி குமாருக்கும் நன்றி.
சார், உங்க பொலிட்டிஷியனா பார்த்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சுந்தரராஜா, நீங்க ஒரு போராளியாகவும் ப்ளஸ் வந்து ஒரு இயக்கமாகவும் நிறைய நல்லா பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களுடைய முயற்சிகள் தொடரணும், வாழ்த்துக்கள். கடுக்கா படம் வந்து எனக்கு ஒரு சில மாதங்களுக்கு முன்பு விஜய் கௌரிஷ் இந்த படம் பார்க்கணும்னு கூப்பிட்டாரு. நான் வந்து படத்தை போய் பார்த்தேன். நானும் எங்க டீமும் பார்த்த உடனே நான் வந்து எனக்கு இதுல சி வி குமார் வரணும்னு சொன்னதே காரணம் வந்து ஒரு அட்டகத்தி பார்த்த ஒரு அட்டகத்திக்கு ட்ரிபியூட் மாதிரி ஒரு படமா இருந்தது. ஆனா அதுல சில கரெக்ஷன்ஸ் எல்லாம் நான் சொன்னேன். கரெக்ஷன்ஸ்னா இதெல்லாம் பண்ணா கொஞ்சம் பெட்டரான படமா வரும், இது எனக்கு கொஞ்சம் இதுல சில உடன்பாடுகள் இல்லை அப்படின்னு நான் சொல்லிட்டு நான் சில மாதங்கள் சொன்னேன். விஜய் வந்து கேட்டுக்கிட்டாரு, அவர் டைரக்டரும் கேட்டுக்கிட்டாங்க. சில டைம் என்ன ஆகும்னா, நான் நிறைய படம் நான் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு நாளைக்கு ஒரு படமாவது பார்த்துட்டு இருப்பேன், அன்ரிலீஸ்ட் படங்கள். நீங்க எப்படி ப்ரெஸ்ல வந்து நீங்க படம் ரிலீஸ் ஆகும்போது பாக்குறீங்களோ, அன்ரிலீஸ் படங்களை நிறைய பேர் படம் பாருங்க சார், இதுல ஏதாவது பிசினஸ் பண்ண முடியுமா, ஏதாவது உங்க சஜஷன் ஏதாவது கொடுங்க அப்படின்னும் போது நான் எனக்கு ஆனஸ்டா என்ன தோணுதோ அதை பர்சனலா, பப்ளிக்ல சொல்லக்கூடாது, பர்சனலா உட்காந்து நான் சொல்லிடுவேன். அதை சொல்லிட்டு தான், ஏன்னா ஏதோ நல்லா இருக்கு சார் நல்லா இருக்கு சார் சொல்லிட்டு அங்கேருந்து போற ஆள் கிடையாது நான். அங்கே உட்கார்ந்துட்டு அவங்க கூட ஒரு 10 நிமிஷம் பேசி ரொம்ப பொறுமையா பேசிட்டு இருப்போம். நாங்களாம் சேர்ந்து அந்த இயக்குனர்கிட்டையும் அந்த ப்ரொடியூசர்கிட்டையும், சார் இதெல்லாம் எங்களுக்கு உடன்பாடு இல்லை, இதெல்லாம் பெட்டரா இருக்கு, இதை வச்சு நீங்க ஏதாவது பண்ண முடியுமா பாருங்க, உங்களுக்கு யூஸா இருந்தா யூஸ் பண்ணீங்க, இல்லைன்னா உங்களுக்கு உடன்பாடு இல்லைன்னா தூக்கி போட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அது பிறகு ஓகேவா சார் நான் கிளம்பலாமா? ஏன்னா நம்மளை மதிச்சு ஒருத்தர் ஒரு படம் காமிக்கிறாருன்னா அவருக்கு கொடுக்க வேண்டிய குறைந்தபட்ச மரியாதை வந்து அதுதான். அதை நான் பண்ணிட்டு அங்கிருந்து நான் கிளம்புவேன். ஏன்னா நம்மளுக்கு ஒரு 10,000 ரூபாய் 8,000 ரூபாய் செலவு பண்ணி ஸ்நாக்ஸ் கொடுத்து நம்மளை வந்து உட்கார வச்சு படம் பார்க்க வைக்கிறாங்கன்னா அந்த மரியாதை ஒண்ணு இருக்கு. அதுக்கு நான் உட்காந்து ஏதோ ஒண்ணு ஃபேக்கா சொல்லிட்டு போகணும்னு நினைக்காம அவங்க உட்காந்து நான் சொல்லுவேன். அதனால நிறைய பேர் டிமாண்ட் பண்ணிட்டே இருப்பாங்க. இப்ப கூட பாத்தீங்கன்னா 2 மெசேஜ் சார் நாளைக்கு படம் பார்த்துடலாமா அப்படின்னு. அது எல்லாமே நான் அன்பா ஏத்துப்பேன். அந்த கட்டளை அது அவங்க எனக்கு கொடுக்குற கட்டளை, சார் நீங்க வரணும், நாளைக்கு படம் பார்க்கணும், 3 மணிக்கு 6 மணிக்கு சண்டே கூட நான் வருவேன் அப்படின்னு சொல்லுவேன். நீங்க எப்படி எவ்வளவு ரெஸ்பான்சிபிளா படங்களை பார்த்து ரிவ்யூ கொடுக்குறீங்களோ அதே மாதிரி நான் உட்காந்துக்கிட்டு அந்த படத்துல ஏதாவது என்னுடைய பங்கு இருக்க முடியுமா, டிஸ்ட்ரிபியூஷன் பண்ண முடியுமா, இல்ல டிஜிட்டல்ல கொண்டு போகலாமா, சேட்டலைட் கொண்டு போகலாமா, அதுக்கான துணை நான் எப்படி இருக்க முடியும், அதையும் நான் அடுத்த கட்டம் கொண்டு போவேன். ஸோ அந்த வேலையில இந்த படத்தை காமிச்ச விஜய் கௌரிஷும் அந்த டீம் என்ன சொன்னாங்க, சார் நீங்க ஃபீட்பேக்லாம் எடுத்துக்கிட்டோம் சார், நாங்க அப்புறம் உங்களை மீட் பண்றோம் அப்படின்னாங்க. நான் மறந்துட்டேன். நம்ம அடுத்த கட்டம் அடுத்த படத்துக்கு போயிடுவோம், அடுத்தடுத்த படம் போயிட்டே இருக்கு. திடீர்னு வந்து விஜய் வந்து கால் பண்ணாரு, சார் நீங்க சொன்ன கரெக்ஷன்ஸ் எல்லாம் பண்ணிட்டோம், திருப்பி வந்து பாருங்க அப்படின்னு. ஐயோ, என்ன அது நம்ம சொன்ன உடனே திருப்பி நம்மளை பார்க்க சொல்றாரு அப்படின்னு. சரி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி போய் பார்க்கும்போது நம்ம என்னென்ன கரெக்ஷன் சொன்னமோ அதை சீரியஸா எடுத்துக்கிட்டு அதுல கொஞ்சம் எவ்வளவு பெட்டர் பண்ண முடியுமோ அவ்வளவு பெட்டரா பண்ணி எடிட் பண்ணி ஒரு லென்த் வந்து நான் சொல்லிட்டே இருப்பேன். சின்ன படங்களுக்கு ரொம்ப லென்த்தியா கொடுத்தீங்கன்னா நம்ம ஹோல்ட் பண்ணக்கூடிய ஃபேஸ் வேல்யூ கிடையாது. ரொம்ப சின்ன படமா ஒரு 2 ஹவர்ஸ்க்குள்ள கொடுத்தீங்கன்னா கிரிட்டிக்ஸும் சரி ஆடியன்ஸும் சரி ரசிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. வாய்ப்புகள் தான், கேரண்டி இல்லை. அதனால நான் சொன்னேன் ரொம்ப லென்த்தா இருக்கு விஜய் அப்படின்னு. அப்புறம் விஜய் கௌரிஷ் எடிட்லாம் பண்ணி அவரும் ஒரு டீமும் எடிட் பண்ணி ஒரு அழகான படமா ஒரு 2 ஹவருக்குள்ள படமா கொண்டு வந்து காமிச்ச உடனே, ஏய் கியூட்டா இருக்குப்பா இந்த படம், இந்த படத்தை நான் ரிலீஸ் பண்ணி தரேன், உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா இதுல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ரு இருக்கு, அதோட கியூட்டான படமா இருக்கு, சின்சியரான ஒரு கிராமத்துல எடுக்கப்பட்ட, அதாவது ஒரு இண்டிபெண்ட் டீம், ஒரு தனி டீம், குறைந்த பட்ஜெட்ல, ரொம்ப சின்ன பட்ஜெட்ல ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்களுடைய உழைப்பு எல்லா இடத்துலயும் ஓடி ஓடி ஒரு உழைப்பு கொடுத்து அருமையான ஒரு படமா அவங்களுடைய முயற்சியில ஒரு பெஸ்டான முயற்சியை கொடுத்துருக்காங்க. அதுக்கு நம்ம கொடுக்குற ஒரு ரெஸ்பான்ஸ் என்னன்னா, அந்த படத்தை எப்படியாவது ரிலீஸ் பண்ணி கொடுக்கலாம், அது மூலமா அந்த படத்துக்கு ஒரு பெரிய ரீச் கிடைக்கும், அது மூலமா அந்த படத்துக்கு ஒரு வெற்றி கிடைச்சா நல்லா இருக்குமே என்ற எண்ணத்துல தான் அந்த படத்தை நான் வந்து சரி நான் ரிலீஸ் பண்ணி தரேன் அப்படின்னு விஜய் கிட்ட சொன்னேன். அது பிறகு எனக்கு என்ன ஆச்சரியம்னா, நீங்க நம்ப மாட்டீங்க, விஜய் கௌரிஷ் கடந்த 15 நாளா கிட்டத்தட்ட ஒரு 10 சிட்டியில போயிட்டு அங்க வந்து இன்ஸ்டா ப்ரொமோஷன் பண்ணிட்டு இருக்காரு. இன்ஸ்டா ப்ரொமோஷன்னா அங்கங்க இருக்கிற இன்ஸ்டா இன்ஃபுளுசர்ஸ் கூட சேர்ந்துட்டு வீடியோஸ் பண்றது, சாங் பண்றது, அந்த வீடியோ ப்ரொமோஷன்லாம் ரெடி பண்றது, அங்கங்க ஊர்ல போய் இந்த படத்தை பத்தி ஒரு தனி மனிதரா படம் முன்னாடியே ஓடி எல்லா ஊருக்கும் போய் பண்ணிட்டு இருக்காரு. இதுல பேரரசர் சொன்ன மாதிரி தான், இவரு சுபாஷ் சொன்ன மாதிரி ஹீரோயின் ஏன் வரலன்னு வந்த உடனே கேட்டேன், அவங்களும் சேர்ந்து பண்ணா இன்னும் அந்த வீடியோக்கெல்லாம் இன்னும் பெரிய ரீச் ஆகுமேப்பா அப்படின்னு கேட்டேன். அவங்க வந்து வெப் சீரிஸ்ல பிஸி ஆயிட்டாங்க சார் அப்படின்னு சொன்னாரு. பட் இதுதான் தவிர்க்க முடியாத ஒரு சுச்சுவேஷன் நம்மளுக்கு சினிமால. திடீர்னு பார்த்தா ஹீரோயின் காணாம போயிடுவாங்க, அப்புறம் டீமே காணாம போயிடும். அதை மீறி அதை படம் எடுத்தவங்களும் அதை நடிச்சவங்களும் கொண்டு போய் சேர்க்கும். அந்த வகையில விஜய் கௌரிஷ் சின்சியரா ஒரு முயற்சி எடுத்துட்டு இருக்காரு. அவருக்கு ஆனந்த் ப்ரொடியூசர் துணையா இருக்காரு. அண்ட் இந்த படத்துடைய சாங்ஸ் வந்து கெவின் டிகோஸ்டா கண்டிப்பா மிகப்பெரிய ஒரு மியூசிக் டைரக்டரா வருவீங்க. ஐயையோ ஐயையோ சொல்லி சொல்லி எல்லாரும் வந்து ஐயையோ படம் வச்சுட்டீங்க. உங்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள். And the whole team, camera ஒர்க்காக இருந்தாலும் சரி, எடிட்டிங்காக இருந்தாலும் சரி, இப்போ மாடிஃபை பண்ண பிறகு ஒரு கியூட்டான ஒரு வில்லேஜ்ல எடுக்கப்பட்ட ஒரு சின்சியரான முயற்சியா நான் பார்க்குறேன். இந்த முயற்சி உங்களுக்கெல்லாம் பிடிக்கும் நான் நம்புறேன், ஊடக நண்பர்களுக்கு. ஏன்னா 2 வாரம் முன்னாடி நான் வந்து என் பேர்ல வரல, வேற ஒரு பேர்ல நாங்கள் கொண்டு வந்த படம் தான் வந்து நாளை நமதே. நாளை நமது படத்தை நான் தான் கொண்டு வந்தேன். அப்புறம் வந்து திடீர்னு ஒரு தேவைப்பட்டது, நான் சொன்னேன் நீங்க வேற இதுல ப்ரெசென்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். அந்த படத்தை வந்து குறைந்த பட்ஜெட்ல அந்த டீம் எடுத்த உடனே நான் படம் பார்த்துட்டு அந்த டைட்டிலே நான் மாத்தினேன். டைட்டில நான் தான் மாத்தி அந்த நாளை நமதேன்னு ஒரு டைட்டில வாங்கி அந்த டைட்டில கொடுத்து இன்னைக்கு வந்து அந்த படம் வந்து எல்லாருமே நீங்கெல்லாம் அவ்வளோ அப்ரிஷியேட் பண்ணும்போது எனக்கு ரொம்ப பெருமையா இருந்தது. நான் வந்து ஒரு சின்ன படத்துக்கு நம்ம சப்போர்ட் பண்ண நினைச்சது, இத்தனை ஊடக நண்பர்கள், நான் நினைச்சேன் இவ்வளோ சின்ன பட்ஜெட்ல எடுத்த படத்தை இந்த ஊடகங்கள் எப்படி மதிக்க போகுது. அதாவது நீங்களாம் 500 கோடி 300 கோடி 400 கோடி படங்களை பார்த்துட்டு இருக்க ஊடகங்கள் உங்களுக்கு ஒரு 50 லட்சத்துல எடுத்த படத்தை வந்து மதிப்பு கொடுப்பீங்களா அப்படின்னு ஒரு சின்ன டவுட் இருக்கும்ல.
நீங்க எல்லாருமே, நான் உங்க எல்லாருக்கும் முன்னாடி தலைவணங்குறேன். உங்களுக்கு எல்லாருக்கும் நான் வாழ்த்து சொல்லணும், வரவேற்கணும். ஒரு 50 லட்சத்துல எடுக்கப்பட்ட அந்த நாளை நமது படத்துக்கு நீங்க கொடுத்த அந்த ரிவ்யூஸும் அந்த அக்கறையான பாராட்டுகளும் அந்த டீமுக்கு நீங்க கொடுத்த ஆதரவு பார்க்கும்போது எனக்கு மனசே ரொம்ப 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 சந்தோஷப்பட்டது. ஏன்னா இதுதான் சினிமா. நீங்க பொறுத்தவரையும் நீங்க கூட அந்த நண்பர்கள் யாருமே 50 லட்சமாவது 500 கோடி அதை நான் கவலைப்பட மாட்டேன், நல்ல கண்டென்ட் தான் நான் பாராட்டுவேன்னு சொல்லி நீங்க எல்லாம் பாராட்டுறீங்களா, அதுதான் இந்த படத்துக்கும் கிடைக்கின்ற நம்பிக்கையில இருக்கேன் நான். ஒரு நல்ல திரைப்படம் 50 லட்சம் எடுத்தாலும் சரி, 70 லட்சம் எடுத்தாலும் சரி, கவலையே கிடையாது. உங்களை பொறுத்தவரையும் ஒரு நல்ல படம்னா நீங்க பாராட்டுவீங்க. அதை நான் நாளை நமது படத்துல பார்த்தேன். அந்த படக்குழுலாம் என்கிட்ட கால் பண்ணி thank பண்ணிட்டே இருந்தாங்க. சார் உங்களால தான் சார் இந்த படம் வந்தது, டைட்டில் மாத்தி நீங்க எல்லாம் கொண்டு வந்தீங்க. அதுல ஒரு ரிவ்யூ ஒருத்தர் இருந்தார். இந்த படத்துக்கு தான் ஒரு என்னுடைய நண்பர் ரிவ்யூவர் நான் படிச்சேன், அப்ப சந்தோஷமா இருந்தது. இந்த படத்துக்கு தான் நாளை நமது டைட்டில் ரொம்ப ஆப்டான டைட்டில் அப்படின்னாரு. அதை பார்க்கும்போது சரி நம்ம சரியான முடிவு தான் அவருக்கு நான் சரியான ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கோம் எல்லாமே அப்படின்னு ஒரு சந்தோஷம் இல்லை. அதே மாதிரி இந்த கடுக்கா ஒரு சின்ன பட்ஜெட்ல கியூட்டா ஒரு அழகான முயற்சி இந்த டீம் எடுத்திருக்கு. என்னால முடிஞ்ச முயற்சி இந்த படத்தை எப்படியாவது திரையரங்கில் கொண்டு வந்து மக்கள் மத்தியில் ரீச் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஊடக நண்பர்கள் அனைவரும் இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்கணும். அண்ட் பர்டிகுலரா நான் பேரரசு சாருக்கு நன்றி சொல்றேன். அவருடைய வார்த்தைகள்ல அவ்வளோ என்ன சார் உணர்வுபூர்வமா எமோஷனலா பல விஷயங்கள் நீங்க பேசுனீங்க சார். உண்மையிலேயே ஆத்மார்த்தமா இருந்தது. அவர் சொன்னார் பாத்தீங்களா, இந்த திரைப்படத்துல சம்பாதிச்சவங்க தான் இந்த திரைப்படத்தை காப்பாற்றணும், புதுசா வந்தவங்க காப்பாற்ற முடியாது. ஏன்னா அவங்களே காப்பாற்ற நிலைமையில தான் இருக்காங்க. அப்போ இந்த திரைப்பட இண்டஸ்ட்ரியில பழந்திருந்து கொண்டு போட்ட 15-20 வருஷம் சம்பாதிச்சு பெரிய லெவலில் இருக்கிறவங்க எல்லாம் சினிமாவை காப்பாற்றணும், முன் வரணும், சினிமாவுக்கு சப்போர்ட்டா இருக்கணும். நான் வந்து கம்ப்ளீட்டா நான் வந்து பேரரசு சார் அந்த வார்த்தைகளை நான் உடன்படுறேன். என்னுடைய முயற்சியா நான் 20 வருஷம் இப்போ முடிய போகுது, இந்த இண்டஸ்ட்ரி வந்து 20 வருஷம் ஆக போகுது. என்னுடைய அந்த ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியா நான் சின்ன சின்ன படங்களுக்கு என்னால் முடிஞ்ச சப்போர்ட் பண்றேன். நீங்க எப்பவுமே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. அது மாதிரி இன்னும் இண்டஸ்ட்ரியில இருக்கிறவங்களாம் சப்போர்ட் பண்ணி தமிழ் சினிமா அடுத்த கட்டம் போறதுக்கு எல்லாருமே சப்போர்ட் பண்ணணும்னு எதிர்பார்க்கிறேன். அண்ட் அடுத்ததா நீங்களாம் தலைவர் தலைவியா சக்சஸ் மீட்டிங் போனோம், சந்தோஷமா போலியா? என்னாச்சு? ஐயோ சாரி சாரி, நான் தப்பா பேசுறேனோ? ஓகே ஓகே, நான் சரி சக்சஸ் மீட்டிங்லாம் கிளம்பிட்டாங்க. அவர் உதயகுமார் சார் சொன்னார், நான் நினைச்சேன் நீங்களா அங்க போறீங்கன்னு நினைச்சேன். சாரி, அப்போ உங்களை ஹோல்ட் பண்ண நான் நினைச்சேன், ரொம்ப ஹோல்ட் பண்ணிட்டுமோ நினைச்சேன். அண்ட் ஊடக நண்பர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி. அண்ட் கிருஷ்ண ஜெயந்தின்றது வந்து பகவத்கீதையில சொன்ன மாதிரி தான், சின்சியரா உன்னோட முயற்சிகளை செஞ்சுட்டே இரு, என்ன ரிசல்ட் வந்தாலும் ஏத்துக்கோ சொல்றதை நான் கடைபிடிக்கிறேன். நான் என்னோட சின்சியரா பெஸ்டான முயற்சியை ஒவ்வொரு டைமும் நான் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். நீங்க எப்படி எல்லாம் பண்றீங்களோ அதே மாதிரி. அண்ட் இந்த முயற்சிகளுடைய வெற்றியா இந்த விநாயகர் சதுர்த்தி வரப்போற இந்த படத்துக்கும் ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைக்கும் நான் எதிர்பார்க்கிறேன். ஆத்மாத்மா நம்புறேன். நல்ல முயற்சிகளுக்கு நீங்க கொடுக்குற ஆதரவு இந்த படத்துக்கும் தொடரணும். உங்க எல்லோருக்கும் நன்றிகள். Thank you, thank you so much, thank you so much.